கணமொழி கணங்களின் உறுப்புகள் பயிற்சி. Set theory, elements of a set exercise. முதல் வினா, கொடுக்கப்பட்ட வெண்படத்திலிருந்து கீழேயுள்ள கணங்களின் உறுப்புகளை எழுதுக. வினாவை புரிதல், உறுப்புகளை தனித்தனியே குறித்தல், மதிப்புகளை காணல், விடை பகர்தல். இதுதான் ப்ரொசீஜர். கொடுக்கப்பட்டிருக்கிற வென் டயக்ராம பாருங்க. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் ஏ கண்டுபிடிக்கணும். இப்ப கொடுக்கப்பட்டிருக்கிற வென் டயக்ராம்ல ஏ மட்டும் ஷேட் பண்ணிக்கோங்க. இப்ப ஏ மட்டும் ஷேட் பண்ணா என்னென்ன உறுப்புகள் அதுல இன்க்ளூசிவா இருக்கு? Very good. ஏயில் உள்ள உறுப்புகள் A is a set of elements 2, 4, 7, 8 and 10. இதுதான் ஏ. ரெண்டாவது சப்டிவிஷன் வாங்க, பி கண்டுபிடிக்க போறோம். இப்ப வென் டயக்ராம் எடுத்துட்டு பி மட்டும் ஷேட் பண்ண போறோம். பி மட்டும் ஷேட் பண்ணிட்டா B குள்ள உள்ள உறுப்புகள் என்ன? B is a set of elements 3, 4, 6, 7, 9, 11. மூன்றாவது subdivision A union B. A B ரெண்டையும் கவர் பண்ற மாதிரி ஷேட் பண்ணுங்க. பண்ணிட்டா நமக்கு கிடைக்கிற மதிப்புகள் என்ன இருக்குன்னு பாருங்க. ஏ பி ஐ சேர்த்து எழுதுதல், உறுப்புகள் ஒரு முறை அமைந்தால் போதுமானது. ஓவர்லாப்பிங் உறுப்புகளை எல்லாம் ஒரு தடவை எழுதுனா போதும். ஸோ டயக்ராமை பார்த்து நேராக எழுதுறதுனாலும் எழுதலாம். ஏபி ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கிறோம், அதை வச்சு எழுதுறதுனாலும் எழுதலாம். ஸோ செட் ஏவையும் செட் பியையும் அங்கே பிளேஸ் பண்ணிட்டு யூனியன் பண்ணுங்க. பொதுவாக இருக்கிற உறுப்புகள் 4, 7, அதை ஒரு முறை எழுதிட்டு மிச்சம் இருக்கிறத அப்படியே கனெக்ட் பண்ணிருங்க. இதுதான் A union B. A intersection B வேணும். டயக்ராம்ல ஓவர்லாப்பிங் ஏரியாவை மட்டும் ஷேட் பண்ணுங்க. 4, 7, இதுதான் ஏ இன்டர்செக்ஷன் பி. நமக்கு ஏபி ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கிறோம், அதை வச்சும் கண்டுபிடிக்கலாம். ஸோ ஏ இன்டர்செக்ஷன் பினா செட் ஏவையும் செட் பியையும் இன்டர்செக்ஷன் பண்ணுங்க. இதுல பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் 4, 7. So A intersection B is a set of elements 4 and 7.
Fifth subdivision, A difference B. இத A minus பின்னு வாசிக்க கூடாது. A difference Bனா A மட்டும் அதான் வேணும். அதாவது ஏக்குள்ள இருக்கிற B remove பண்ணணும். அப்ப இங்க செட் ஆஃப் எலிமெண்ட் X, இங்கு X belongs to A மற்றும் X does not belongs to B. எக்ஸ்ங்கிற உறுப்பு ஏல இருக்கணும், ஆனா பில இருக்கக்கூடாது. சரிங்களா? அதுதான் A difference B. முதல் கணத்தில் மீதமுள்ள உறுப்புகளை எழுதுவது. A difference பில A minus symbol போட்டு B, இந்த ரெண்டு கணங்களையும் எழுதிக்கிறோம். பொதுவான உறுப்புகளை கணம் 1ல அடிக்கிறோம். முதல் கணத்துல என்ன மிச்சம் இருக்கு? 2, 8, 10. அதை மட்டும் எடுத்து எழுதுங்க. அதுதான் A difference B. B difference ஏனா when டயக்ராம்ல B மட்டும் இருக்கிறத ஷேட் பண்ணா நமக்கு இந்த ஆன்சர் கிடைச்சிரும். Set of element X, X belongs to B மற்றும் X does not belongs to A, B ல இருக்கணும், A ல இருக்கக்கூடாது. இதுதான் B difference A. முதல் கணத்துல மீதமுள்ள உறுப்புகளை எழுதுவது. இப்ப B difference A அப்படின்னா B முதல்ல எழுதிக்கோங்க, A ரெண்டாவது எழுதிக்கோங்க, நடுவுல மைனஸ் சிம்பல் போடுங்க. இதுல பொதுவான உறுப்புகள் 4, 7, அத முதல் கணத்துல அடிச்சிருங்க. முதல் கணத்துல என்ன உறுப்புகள் மீதமா இருக்கோ அவைகள் தான் B difference A. ஏழாவது சப்டிவிஷன், காம்ப்ளிமெண்ட் ஆஃப் A அல்லது A dash. ஏயை தவிர்த்து மீதமுள்ளவைகள், இதுதான் A dash. படத்தில் ஏ கணத்தில் இல்லாத உறுப்புகள் அல்லது ஏ காம்ப்ளிமெண்ட்டை யூனிவர்சல் செட் டிஃபரன்ஸ் ஏ எனவும் எழுதலாம். Complement of A is equal to U difference A. Universal செட்ல என்ன இருக்கு? ஏல இருக்கக்கூடிய உறுப்புகள், பொதுவான உறுப்புகள் ஏ எல்லாமே பொதுவான உறுப்பாக தான் இருக்கும். 5 உறுப்புகளையும் அடிச்சிட்டோம்னா யூனிவர்சல் செட்டில் மிச்சம் இருக்கிறது இதுதான் A dash.
B dash அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்க வென் டயக்ராம்ல B தவிர்த்து மீதமுள்ள உறுப்புகள். படத்தில் B கணத்தில் இல்லாத உறுப்புகள் அல்லது complement of B is equal to universal set difference B எனவும் எழுதலாம். இப்ப complement of B is equal to universal set difference B. இந்த இடத்துல யூனிவர்சல் செட்ல இருக்கக்கூடிய உறுப்புகள் அப்படியே எழுதிக்கோங்க. அதே மாதிரி B ல இருக்கக்கூடிய உறுப்புகளை, B ல இருக்கிற உறுப்புகள் அத்தனை யூனிவர்சல் செட்ல அடிச்சிருங்க. அடிச்சிட்டோம்னா யூனிவர்சல் செட்ல மிச்சம் இருக்கிறது என்ன? இதுதான் B காம்ப்ளிமெண்ட்ல இருக்க வேண்டிய உறுப்புகள். ஒன்பதாவது சப்டிவிஷன் யூனிவர்சல் செட். மொத்த படத்தையும் ஷேட் பண்ணிருங்க. U என்பது அனைத்து கணம். அனைத்து கணமானது அனைத்து உறுப்புகளையும் உள்ளடக்கிய தொகுப்பு. உள்ள இருக்க எல்லா உறுப்புகளையும் எழுதுங்க. அதுதான் யூனிவர்சல் செட். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?